மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு சாயந்தரம் போல் அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் விழா செலிப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. அது பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். இது வரைக்கும் பாப்பா பார்த்ததே இல்லை. சரி ஃபஸ்ட் டைமாக பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு வரதுக்கு நைட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த நேரத்துக்கு மேலே வீட்டுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டே பண்ண சொல்லிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேருந்து ஓமவல்லி செடி எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தேன். அது நல்லா புசு புசுன்னு வளர்ந்து வந்துருச்சு. இலைகள் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருந்தது. பார்க்கறதுக்கே ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா தான் வந்து இந்த தடவை பாத்திரம்லாம் கழுவி வச்சா. நான் தான் கழுவி வைக்கலான்னு போனேன். இல்லை இல்லை நான் செய்கிற அம்மாச்சிக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பம் தேங்காய் பால் தான் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அம்மா வீட்டு தோட்டத்துக்கு தான் போயிருந்தேன். ஒரு டைம் போத்தீஸ் போயிருக்கும்போது இந்த மரக்கன்று வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அம்மா வீட்டில் தான் கொண்டு வந்து வச்சிருந்தேன். நெல்லிக்காய் மரமும் முல்லைப்பூ செடியும் கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டும் எந்த ஸ்டேஜில் வளர்ந்துருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு போயிருந்தேன். நெல்லிக்காய் மரம் ஓரளவுக்கு வந்துருச்சு. ஆனால் முல்லைப்பூ செடி அப்படியே வச்சது வச்சாப்புலேயே இருக்குது. என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது தெரியல. ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சூடாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லான்னு தோணுச்சு. ஸோ மஷ்ரூம் இருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் போட்டு சாப்பிட்டோம்.